என் தங்கமே, மூன்று நாட்களுக்குள் உனக்கு ஒரு செய்தி வரும். அது சாதாரண செய்தி அல்ல, நீ நினைத்ததை விட பல மடங்குகளாக முக்கியமான உண்மை, பல மாதங்களாக யாரோ மறைத்திருந்த உண்மை. நீ இதை எதிர்பார்த்தாயா என்று தெரியாது, ஆனால் உன் உள்ளம் இதை உணர்ந்திருக்கும். உன்னோடு இருந்த அந்த சிந்தனை, உன் இதயத்தின் ஆழம், உன் மனதின் நிமிர்த்தல் அனைத்தும் இதற்காக காத்திருக்கிறது. என் தங்கமே, நீ எப்போதும் உண்மையை விரும்பி வந்தாய். நீ பொய்யை மனதில் எங்கும் அனுமதிக்காதவள். உன் இதயம், உன் மனம், உன் ஆன்மா அனைத்தும் உண்மையை எதிர்கொள்ள தயார். இந்த செய்தி உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் வருகிறது. நீ அதை பெறும் நேரம் மூன்று நாட்கள் தூரத்தில் இருக்கிறதே. அந்த மூன்று நாட்கள் உனக்கு முன்னேற்றம், தயவு, சமாதானம் ஆகியவற்றை உணரச் செய்வதற்கான சிக்னல். உன் தங்கமே, நீ தயார் தானே என்று நான் கேட்கிறேன். உன் மனதில் தோன்றும் பயம், உன் இதயத்தில் தோன்றும் சந்தேகம், உன் கண்களில் தோன்றும் குழப்பம் எல்லாம் நீ தயார் எனில் வெறுமனே மறைந்துவிடும். அந்த உண்மை உனக்கு வரப்போகிறது. அதை நீ ஏற்க வேண்டும், அதை நீ உணர வேண்டும். என் தங்கமே, யாரோ பல மாதங்களாக மறைத்திருந்த உண்மை, நீ அறியாததை, நீ நம்பாததை வெளிக்கொண்டு வரும். நீ நினைத்ததை விட அது பெரியது. நீ எதிர்பாராத அளவில் அது உன்னை காத்திருக்கிறது. உன் மனதில் இருந்த சந்தேகம், குழப்பம், பயம் எல்லாம் இந்த செய்தியால் நீங்கும். உன் மனதை அமைதியால் நிரப்பும். உன் இதயத்தில் வெளிச்சம் அதிகரிக்கும். உன் தங்கமே, அந்த செய்தியை பெற்றதும் நீ நினைக்க வேண்டும், உன் வாழ்வில் எப்போதும் உண்மை தான் வெற்றி பெறும். நீ உண்மையை எதிர்கொள்ளும் திறன் கொண்டவள். நீ மனதில் அமைதி வைத்தவள். உன் மனதில் தோன்றும் அச்சம், தயக்கம், பயம் அனைத்தும் மறைந்து உன் உள்ளத்தில் வலிமை, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்கமே, நீ அறியாத உண்மை உன் வாழ்க்கையை மாற்றும். நீ அதை எதிர்கொள்ளும் போது உன் மனம் வலிமை பெறும். உன் இதயம் அமைதியடையும். உன் கண்ணீர் மெதுவாக குளிரும். உன் வாழ்வின் ஒளி அதிகமாகும். உன் எதிர்காலம் தெளிவாகும். நீ புதிய பாதையில் நடப்பாய். உன் தங்கமே, நீ தயார் தானே என்று நான் மீண்டும் கேட்கிறேன். இந்த உண்மை உன்னை நெருங்கிக் கொண்டுள்ளது. அது வரப்போகும் முன் உன் மனதை சுத்தம் செய்ய வேண்டும். உன் இதயத்தை திறந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் தோன்றும் அச்சம், பயம், குழப்பம் அனைத்தும் நீக்க வேண்டும். நீ தயாரானால் அந்த உண்மை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை உயர்த்தும். என் தங்கமே, மூன்று நாட்கள் தான். அந்த மூன்று நாட்களில் உன் மனதை அமைதியுடன், உன் இதயத்தை திறந்தவுடன், உன் உள்ளத்தை வலிமையுடன் வைத்து கொள்ள வேண்டும். அதுவே உன்னை உண்மையை எதிர்கொள்ளும் வலிமையாக்கும். உன் எதிர்காலத்தை வெளிச்சமாய் மாற்றும் சக்தியாக அமையும். உன் தங்கமே, யாரோ மறைத்து வந்த உண்மை நீ அறியாத இடங்களில் ஒளியை கண்டுபிடித்து வந்தது.
நீ அதை எதிர்கொள்ளும் போது உன் வாழ்வில் புதிய கதவு திறக்கும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், கவலை அனைத்தும் மறைந்து உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்கமே, இந்த உண்மை உன் மனதில் ஒளியை கொண்டு வரும். உன் இதயத்தில் உற்சாகத்தை சேர்க்கும். உன் மனதில் வலிமை, உறுதியை வளர்க்கும். உன் வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் அவை அகன்று விடும். உன் எதிர்காலம் வெற்றியுடன் நிரம்பும். உன் தங்கமே, நீ மூன்று நாட்கள் காத்திருக்கிறாய். அந்த மூன்று நாட்கள் உன் மனதில், உன் இதயத்தில் அமைதி, வலிமை, உற்சாகம், நம்பிக்கை வளர்க்கும். நீ தயாரானால் அந்த செய்தி உன்னை உயர்த்தும் வழியில் வரும். உன் மனதை திறந்து வைத்தால், உன் இதயம் அமைதியுடன் காத்திருந்தால், அந்த உண்மை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வில் ஒளி கொண்டு வரும். என் தங்கமே, நீ தயார்தானே? உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், அச்சம் அனைத்தும் மறைந்து நீ அந்த உண்மையை எதிர்கொள்ளும் போது உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் காணும். உன் மனம் வலிமையுடன் நிறைந்து உன் இதயம் அமைதியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியுடன் நிரம்பும். உன் தங்கமே, மூன்று நாட்கள் காத்திரு. அந்த மூன்று நாட்களில் உன் மனதை அமைதியுடன், உன் இதயத்தை திறந்தவுடன் உன் உள்ளத்தை வலிமையுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவே உன்னை உண்மையை எதிர்கொள்ளும் சக்தியாக மாற்றும். உன் எதிர்காலத்தை வெளிச்சமாய் மாற்றும் சக்தியாக அமையும். என் தங்கமே, யாரோ மறைத்து வந்த உண்மை நீ அறியாத இடங்களில் ஒளியை கண்டுபிடித்து வந்தது. நீ அதை எதிர்கொள்ளும் போது உன் வாழ்க்கையில் புதிய கதவு திறக்கும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், கவலை அனைத்தும் மறைந்து உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். உன் தங்கமே, இந்த உண்மை உன் மனதில் ஒளியை கொண்டு வரும். உன் இதயத்தில் உற்சாகத்தை சேர்க்கும். உன் மனதில் வலிமை, உறுதியை வளர்க்கும். உன் வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் அவை அகன்று விடும். உன் எதிர்காலம் வெற்றியுடன் நிரம்பும். என் தங்கமே, மூன்று நாட்கள் தான். அந்த மூன்று நாட்களில் உன் மனதில், உன் இதயத்தில் அமைதி, வலிமை, உற்சாகம், நம்பிக்கை வளர்க்கும். நீ தயாரானால் அந்த செய்தி உன்னை உயர்த்தும் வழியில் வரும். உன் மனதை திறந்து வைத்தால், உன் இதயம் அமைதியுடன் காத்திருந்தால், அந்த உண்மை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வில் ஒளி கொண்டு வரும். உன் தங்கமே, நீ தயார்தானே? உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், அச்சம் அனைத்தும் மறைந்து நீ அந்த உண்மையை எதிர்கொள்ளும் போது உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் காணும். உன் மனம் வலிமையுடன் நிறைந்து உன் இதயம் அமைதியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியுடன் நிரம்பும். என் தங்கமே, உன் வாழ்வின் புதிய கதவை திறக்க இந்த மூன்று நாட்கள் காத்திரு.
உன் மனதை அமைதியுடன் வைத்திரு. உன் இதயத்தை திறந்து வைத்திரு. உன் உள்ளத்தை வலிமையுடன் வைத்திரு. அதுவே உன்னோடு சேர்ந்து அந்த மறைக்கப்பட்ட உண்மையை வெளிக்கொண்டு உன் வாழ்வில் ஒளி, அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் சேர்க்கும். நீ தயார் என்பதை உணர்ந்தால் அந்த உண்மை உன்னை வெற்றி பெறும் வழியில் எடுத்துச் செல்லும். உன் எதிர்காலம் தெளிவாகும். உன் வாழ்க்கை வலிமையுடன் நிரம்பும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்கமே, நீ மூன்று நாட்களுக்குள் வரும் அந்த செய்தியை எதிர்பார்த்து மனதை திறந்தவுடன் இதயத்தை அமைதியுடன் வைத்திருப்பாய். அதுவே உன் வாழ்க்கையின் புதிய ஒளியை உருவாக்கும். உன் மனதில் அமைதி, வலிமை, உற்சாகம், மகிழ்ச்சி நிரம்பும். உன் எதிர்காலம் வெற்றியுடன் நிரம்பும். என் தங்கமே, நீ உணர்ந்தால் உன் மனம் வலிமையடையும். உன் இதயம் அமைதியடையும். உன் கண்ணீர் நீங்கும். உன் வாழ்வின் ஒளி அதிகமாகும். நீ உயர்வான பாதையில் நடப்பாய். உன் எதிரிகள் உன்னை குறைக்க முயன்றாலும் அவர்களது சக்தி வெற்றியடையாது. உன் தங்கமே, பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்கும் போது யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் மனதில் இருந்த அனைத்து பயங்களும் சந்தேகங்களும் கவலையும அனைத்தும் மறைந்து நீ ஒரு புதிய வாழ்வை தொடங்கும். உன் வாழ்வில் ஒளி, அமைதி, மகிழ்ச்சி நிரம்பும். என் தங்கமே, நீ கண்ணீரை விட்டுவிட்டு மனதை திறந்து அந்த ஒளி, அந்த அமைதி, அந்த சக்தி அனைத்தையும் உன் வாழ்க்கையில் அனுபவித்தால் உன் எதிரிகள் நினைத்த சதி தானாகவே தோல்வியடைந்து நீ வெற்றி பெறுவாய். உன் தங்கமே, இன்று இந்த உண்மை உன்னோடே உள்ளது. நீ உணர்ந்தால் உன் மனதில் வலிமை, உன் இதயத்தில் அமைதி, உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிரம்பும். உன் எதிரிகள் யாரும் உன்னை நசக்க முடியாது. அவர்களின் சதி திடீரென்று விழுந்தது. ஏனெனில் நீ, உன் மனம், உன் இதயம், உன் ஆன்மா பிரபஞ்சத்தின் கண்ணில் காந்தம் போல ஒளிர்ந்தது. என் தங்கமே, நீ மூன்று நாட்களுக்குள் வரும் அந்த செய்தியை காத்திருக்கிறாய். அந்த செய்தி சாதாரணம் அல்ல, அது யாரோ பல மாதங்களாக மறைத்திருந்த உண்மை. உன் இதயம் அதை எதிர்கொள்ளத் தயார் இருக்கிறதா என நான் கேட்கிறேன். உன் மனம் அதற்கான சக்தியுடன் நிரம்பியிருக்கிறதா என நான் கேட்கிறேன். இந்த செய்தி உன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை தொடங்கும், உன் மனதின் அடுக்குகளை திறக்கும், உன் இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிக்கொண்டும். என் தங்கமே, நீ எப்போதும் உண்மையை விரும்பி வந்தாய். உன் மனதில் போய் செல்ல வழியில்லை. உன் இதயம் எப்போதும் நேர்மையை விரும்பும். நீ யாரையும் குறைத்து பார்க்கவில்லை, யாரையும் வெறுக்கவில்லை. இந்த நேர்மையும் இந்த சுத்தமும் இந்த அமைதியும் தான் பிரபஞ்சத்தை உன் பக்கம் கொண்டு வந்தது. யாரோ மறைத்திருந்த உண்மை இன்று உன் கண்களுக்கு வெளிக்கொள்ளப் போகிறது. நீ சிந்தித்தால் இந்த உண்மை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் வருகிறது. நீ அதை பெறும் போது உன் மனம் வலிமையடையும், உன் இதயம் அமைதியடையும், உன் ஆன்மா மகிழ்ச்சியடையும்.
இந்த உண்மை உன் எதிர்காலத்தின் கதவை திறக்கும். உன் வாழ்க்கையில் நிறைந்த தடைகள் மறைந்து புதிய பாதைகள் வெளிச்சமாகும். உன் தங்கமே, மூன்று நாட்கள் என்பது சின்ன நேரம் போலவே தெரிகிறது. ஆனால் அந்த மூன்று நாட்களில் உன் மனம், உன் இதயம், உன் உள்ளம் அனைத்தும் தயாராக இருக்க வேண்டும். நீ தயார் என்றால் அந்த செய்தி உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை உயர்த்தும் வழியில் வரும். உன் மனதை திறந்து வைத்தால், உன் இதயம் அமைதியுடன் காத்திருந்தால், அந்த உண்மை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வில் ஒளி கொண்டு வரும். முற்றுப்புள்ளி.